ஒரு படத்தோட ஆடியோ லான்ச்சில் ஓவர் பில்டப் கொடுத்தா அந்த படம் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எல்லாம் எதிர்பார்த்த மாதிரியே சரியாக போகாது. ஏன்னா அந்த படம் சுமாரான படமாக இருந்தாலும் கூட இந்த ஹீரோ ஓவராக பேசிட்டாரியா, இதுக்கு தான் இவ்வளோ பில்டப் கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான வெறுப்போடையே அந்த படத்தை எதிர்நோக்குவாங்க. முதல் நாள் முதல் காட்சி அந்த படத்துக்கு நெகட்டிவ் ரிசல்ட்டு வந்துட்டால் போதும், இதுதான் சாக்குன்னு நாங்கள் தான் அப்போவே சொன்னோம்ல, ஓவராக பேசுகிறான் கண்டிப்பாக படம் ஊற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி சுமாராக இருக்கிற படத்தை கூட டோட்டலாக இழுத்து மூடிடுவாங்க நம்ம ரசிகர்கள். ஸோ ரசிகர்களே இப்படி இருக்கும்போது ஹேட்டர்ஸும் இந்த ஹீரோவோட எனிமீஸும் எந்த அளவுக்கு அந்த படத்தை கார்னர் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பல படங்கள் அதுக்கு வந்து ஆட்கொண்டிருக்கு. நம்ம சொன்ன மாதிரி லேட்டஸ்ட் உதாரணங்கள் இந்தியன் டூ ஆகட்டும், கங்குவா ஆகட்டும், அப்புறம் வந்து இப்போ வந்த தக் லைஃப் ஆகட்டும், எல்லாமே இதுக்கு பொருந்தும். ஸோ இப்படி இருக்கும்போது இதே வரிசையில் தனுஷோட kubera படமும் ஐக்கியம் ஆயிரும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஏன்னா dhanush பேசிய பேச்சு அப்படி, அவருடைய உடல் மொழி அப்படி, தன்னை rajini யாக கற்பனை செய்து கொண்டு தன்னுடைய எதிரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராகவே எச்சரிக்கை விட்டார். ஆனால் எதிரிகளுக்கு எச்சரிக்கை அப்படிங்கிறத விட பார்க்குறவங்களுக்கு முகசுளிப்பையும் வெறுப்பையும் ஏற்படுத்திச்சு தனுஷோட அந்த பிஹேவியர். ஸோ கடுப்பாயிட்டாங்க, இந்த படம் ஊற்றிக்கிண்டா அப்படின்ட்டு வழக்கம் போல் இந்த படத்துக்கு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பித்தாங்க. போதாக்குறைக்கு படமும் அவ்வளவு பெருசாக இல்லை, சுமாராக தான் இருக்குது, அதுவும் மூணு மணி நேரம்லாம் உட்காரவே முடியல அப்படிங்கிற ரிசல்ட் வர இந்த படத்தை அமுக்குகின்ற வேலையை எல்லாரும் செய்ய ஆரம்பித்தார்கள். ஆனால் எதிர்பாராத விதமாக தெலுங்கில் பட்டையை கிளப்பிருச்சு இந்த படம். தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு இந்த டியூரேஷன் பெரிய விஷயமே இல்லை, ஏன்னா அவங்களுக்கு வந்து என்கேஜிங்காக தான் இப்போ இருக்குது அப்படிங்கிற அந்த ஃபீல் குட் ரிசல்ட் வர படமும் பார்த்தீங்கன்னா தாறுமாறு வசூலாயிடுச்சு. இப்போ நாமளே சொல்லிட்டு இருந்தோம் மூணு நாளில் வந்து இந்த படம் எண்பது கோடிக்கு மேலே வசூலாச்சு அப்படின்னு. இதோ இப்போது இந்த பட நிறுவனமே பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாகவே அறிவிச்சிட்டாங்க, இந்த படம் மெகா பிளாக் பஸ்டர் அப்படிங்கிற அந்த அறிவிப்பு வசூல் நூறு கோடிக்கு மேலே வசூல் வந்துருச்சு வேர்ல்டு வைடா அப்படிங்கிறதையும் அறிவிச்சாங்க. ஸோ ஒரு படத்தோட ஆடியோ லான்ச்சில் ஹீரோ ஓவராக பேசி அந்த படம் ரிசல்ட்டும் நல்லாமல் இருந்தும் கூட நூறு கோடி வசூல் ஆயிருக்கு அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க தெலுங்கு ரசிகர்களைத்தான் சேரும். எது எப்படியோ kubera அவங்க என்ன டார்கெட் பண்ணாங்களோ அதை அச்சீவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. நூறு கோடிக்கு மேலே வசூலான குபேராவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.